வணக்கம். இன்றைக்கு பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறது அகோர மயான காளி வசியம். அதற்கு முன்னாடி காளி மாந்திரீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். அதாவது அகோர மயான காளி வசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த அகோர மயான காளியோட வசியம் பண்ணவங்க, அதாவது உபாசனை எடுத்தவங்க என்ன மாதிரியான பலன்களை அடையிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த அகோர மயான காளியோட பூஜை முறைகள் என்னன்றதையும் பார்ப்போம். அதாவது இந்த அகோர மயான காளியோட உபாசனை எடுத்தவங்க எப்பேற்பட்ட ஏவல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு உபாசகராக இருப்பாங்க. அதே போல செய்வனை செய்யறதுக்கும் கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு ஏவல் பண்றாங்க அப்படின்னாக்க சொல்லி வச்ச மாதிரி செய்வாங்க. அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த அகோர மயான காளினால மட்டும்தான் முடியும் இந்த மாதிரி வேலைகள் செய்யறதுக்கு. அதாவது ஏவல் பில்லி சூனியங்களுக்கு சரி பண்றதுக்கும் இந்த தெய்வத்தை மிஞ்ச முடியாது. அதே போல செய்யறதுக்கும் இந்த தெய்வத்தை மிஞ்ச முடியாது. அது மட்டும் இல்ல, இந்த மயான அகோர காளியை வச்சு அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க முக்காலத்தையும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு உபாசகரா இருப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஒரு ஆள் உங்ககிட்ட சாமி பார்க்க வர்றாங்க அப்படின்னாக்க, அருள்வாக்கு கேட்க வர்றாங்கன்னாக்க, அவர்கள் எங்கிருந்து வர்றார்கள், என்ன தொழில் செய்கிறார்கள், என்ன பிரச்சனை அப்படின்றத மிகவும் துல்லியமாக சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அது மட்டும் இல்ல, இந்த மயான காளி, அதாவது அகோர மயான காளி வைத்து வழங்கக்கூடியவர்கள் மிகவும் ஒரு வல்லமை மிக்க ஒரு மனிதர்களாக இருப்பார்கள். எந்த வேலையிலும் சரி, எந்த காரியத்திலும் சரி மிகவும் துல்லியமாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் அந்த மயான காளி தான் அவர்களை இயக்கக்கூடிய ஒரு தெய்வம். இயக்க கொண்டேதான், அதாவது இயக்கும் இவர்களை இயக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு தெய்வம். அது மட்டும் இல்ல, இந்த அகோர மயான காளி வைத்து உபாசனை செய்யக்கூடியவங்க ஒருபோதும் கஷ்டத்துக்கு கஷ்டமே பட மாட்டாங்க. அதாவது மன ரீதியாகவும் சரி, மற்ற ரீதிகளாகவும் எந்த ஒரு துன்பங்களும் அடைவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவுக்கு கூடவே இருந்து துணையாக அவர்களை காத்து கொள்ளக்கூடிய ஒரு தெய்வம். அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு வற்றாத செல்வங்கள் இருந்து கொண்டே இருக்கும். எந்த வழியில் இருந்துதான் பணம் வருது என்றே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த மயான காளியை வச்சு வழிபடுறவங்க தன் வீட்டில் வைத்து வழிபட மாட்டாங்க. எப்பயுமே சரி, வீட்டுக்கு ஒதுக்குப்புறமா ஏதாவது ஒரு காடுகள்லையோ அல்லது அவர்கள் தோட்டத்திலேயோ வச்சு தான் வணங்குவாங்க. அது ஏன் அப்படின்னாக்க, குடும்பத்தில் வைக்கக்கூடாது. இந்த அகோர மயான காளியை வந்து வீட்டில் வைக்கக்கூடாது. வீட்டில் வச்சிருந்தாக்க அதற்கு உண்டான நம்மளால சுத்தபத்தங்கள் இருக்க முடியாது. வீட்டில் இருப்பாங்க, பெரியவங்களும் இருப்பாங்க, சின்னவங்களும் இருப்பாங்க. அதனால நம்ம இங்கே வீட்டில் வைக்க முடியாது. அப்போ எங்கே வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னாக்க, அதுக்கு ஒதுக்குப்புறமா வச்சுதான் இந்த தெய்வத்தை வச்சு வணங்குவாங்க. அப்போதான் அந்த காட்டுக்குள்ளே இருந்தால் தான் அதுக்கு ஒரு ஆக்ரோஷம் இருக்கும், ஒரு பவர் கிடைக்கும். அதாவது எப்பவுமே ஒரு ஆக்ரோஷத்தோட இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை மிக்க இந்த அகோர மயான காளி பூஜை முறைகள் எப்படின்றத பார்ப்போம். இதை உபாசனை எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். அதாவது இந்த மயான காளியை வசியம் பண்ணக்கூடிய ஒரு மந்திரத்தை பார்ப்போம். எல்லா தெய்வங்களும் குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருப்பார்கள். அதாவது குழந்தை வரம் வேண்டி எத்தனையோ தெய்வங்கள்ட்ட போவாங்க, நடக்கும். ஒரு சில தெய்வங்கள் நடக்காம இருக்கும். ஆனா இந்த அகோர மயான காளிகிட்ட என்ன கோரிக்கை வச்சாலும் உடனே 24 மணி நேரத்துல நடந்து முடிக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்கும். நீங்க எந்த கோரிக்கை வச்சாலும் சரி 24 மணி நேரத்துல நடந்து முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான தெய்வமா இருக்கும். அதோட உபாசனைகள் எப்படின்னு பார்ப்போம். அந்த தெய்வத்தை எப்படி சித்தி பண்றதுன்னு பார்ப்போம். அதை வசியப்படுத்தி எப்படி அதை கையாளுறது பார்ப்போம் இந்த வீடியோல. ஒரு அமாவாசை நாள்ல இந்த பூஜை ஆரம்பிக்கணும். தொடர்ந்து இந்த பூஜை 48 நாளைக்கு பண்ணணும். அதாவது மயானத்துல இருந்து தான் இந்த பூஜை செய்யணும். ஏன் மயானத்துல செய்றீங்கனாக்கா, இது அகோர மயான காளி அப்படின்றதுனாலதான் நீங்க மயானத்துல இருந்து இந்த பூஜை செய்யணும். இந்த பூஜை செய்யும் போது உங்க கூட யாருமே இருக்கக்கூடாது, நீங்க மட்டும்தான் பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்றதுக்கு என்ன தேவை அப்படின்னாக்க, கருங்காலி கட்டையில சிலை செஞ்சிருக்கணும். ஒரு காளி சிலை கருங்காலி கட்டையில சிலை செஞ்சிருக்கணும். அந்த சிலைக்கு உரிய அபிஷேகங்கள் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கணும். கூடவே எந்திரங்கள் ரெடி பண்ணணும். அதாவது காளி எந்திரம், அதாவது காளி எந்திரம் ரெடி பண்ணணும். அந்த காளி எந்திரத்துக்கு சித்தி பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து அந்த எந்திரத்தை நீங்கள் ரெடி பண்ணணும். அப்போது நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கிறேன், இந்த எந்திரம்லாம் எப்படி சித்தி பண்ணுறது சுத்தி பண்ணுறதெல்லாம் போட்டிருக்கிறேன். அதே போல் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிக்கிட்டு அந்த காளிக்கு கீழ் பீடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எந்திரத்தை வைக்கணும். வச்சதுக்கப்புறம் அதற்கு ஒரு சில சாங்கிய முறைகள் இருக்குது. அதுவும் அந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன், பார்த்து கீழே இருக்கும், அந்த வீடியோவில் பாருங்கள். இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணி காவு கொடுக்கணும். அதாவது கருங்கோழியில காவு கொடுக்கணும். முதல் காவு கருங்கோழியில காவு கொடுக்கணும். காவு கொடுத்துட்டு அதற்கு உண்டான படையல்கள் மல்லிகைப்பூ, ரோஸ், அரளிப்பூ, அதாவது செவ்வரளிப்பூ, கறி, சுட்ட கறி வைக்கணும். அதாவது நீங்கள் அறுக்கக்கூடிய கோழியை அறுத்து முடிச்சதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஈரல் எடுத்து சுட்டு இந்த காளிக்கு வைக்கணும். காளிக்கு வச்சு அவல், பொரி, கடலை, சாம்பிராணி, பத்தி சூடம் இதெல்லாம் பண்ணி பழம் வச்சுக்கணும். பழம் வச்சுக்கிட்டு வாசனை திரவியங்கள் இருக்கணும் அந்த இடத்துல. அதாவது வாசனை திரவியங்கள் இருக்கணும். அந்த காளியோட சிலைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜவ்வாது, புனுகு, குங்குமப்பூ, கோரசனா இது எல்லாத்தையும் எடுத்து அந்த சிலைக்கு மேலே தடவிடணும். தடவி வச்சுட்டு அந்த நீங்கள் பூஜை பண்ணக்கூடிய இடம் வாசனை திரவியமாக இருக்கும். வாசனை அவ்வளோ வாசனை இருக்கணும். அதாவது நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடமே கம்ம கம்ம கம்மன்னு கம்மன்னு இருக்கணும். அப்போ தான் அந்த காளிக்கு சீக்கிரம் வரும். இந்த வாசனைகள் வந்து அதிகமாக பிடிக்கும். அந்த காளிக்கு சீக்கிரம் வருவாங்க. அப்போது இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மந்திரம் ஜபிக்கணும். அதாவது ஒரு சிலை ரெடி பண்ணுறீங்க, ரெடி பண்ணி அதுக்கு அபிஷேகம் பண்ணிடுறீங்க. அதாவது ஃபஸ்ட்டு கடல் தண்ணியில் அலசணும். அது கடல் தண்ணியில் அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் கொண்டு வந்து வச்சு அபிஷேகம் பண்ணிக்கணும். அடுத்ததாக எந்திரத்தை ரெடி பண்ணி அதுக்கு சித்தி சுத்தி பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டதுக்கப்புறம் கோழி காவு கொடுத்துருவீங்க. காவு கொடுத்ததுக்கப்புறம் படையல் போடுவீங்க. படையல் போட்டு அந்த கோழியோட ஈரல் எடுத்து சுட்டு வைக்கணும். சுட்டு வச்சுட்டு இதுக்கு ஒரு முறையான படையல் கொடுத்துருவீங்க. படையல் கொடுத்ததுக்கப்புறம் மந்திரம் ஜபிக்கணும். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு 1008 ஒரு வீதம் 48 நாளைக்கு ஜபிக்கணும். ஜபிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 24வது நாள்லயே இந்த காளி வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
முதல் முதல்ல வரும்போது ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக வருவாங்க. மன தைரியத்தோடு இருக்கணும். இந்த காளியை பார்த்து பயந்துடக்கூடாது. மிகவும் கொடூரமான ஒரு முகத்துடன் கொண்ட ஒரு தோற்றத்தை காட்சி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் பயந்துடக்கூடாது. அவங்க வருவாங்க, வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் பூஜை ஆரம்பிக்கும் போது நீங்கள் பூஜைக்கு வந்து கலந்துக்குவாங்க. கலந்துக்கிட்டு உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. காட்சி கொடுத்துட்டு இந்த 48 நாள் முடிஞ்சோன்னே உங்களுக்கு நேரடியாக காட்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காட்சி கொடுத்ததுக்கப்புறம் இது அருள்வாக்கு எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் உடலில் இறங்கி தான் சொல்லுவாங்க. உங்கள் இடல்ல, அதாவது உங்கள் உடலில் இறங்கி தான் சொல்லுவாங்க. உடலில் இறங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர ஒரு ஆக்ரோஷத்தோடு இறங்குவாங்க. அந்த காளி வந்து இறங்கினதுக்கப்புறம் யார் எங்கேருந்து வர்றா, எதுக்காக வர்றாங்க, அவங்க என்ன பிரச்சனை, என்னென்ன எல்லாத்தையும் முக்காலமும் மிகவும் துல்லியமாக கணித்து சொல்லக்கூடிய ஒரு தெய்வம். அதே போல் ஏவல் பில்லி சூனியங்களுக்கு பேர் போன ஒரு தெய்வம், அது சரி பண்ணுறதுக்கும் பேர் போன ஒரு தெய்வம். அதனால இந்த காளி சித்தியானதுக்கப்புறம் உங்களை எந்த ஒரு மாந்திரி எதிரி மாந்திரி இருந்தாலே உங்களை எதுவும் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு பக்கத்துணையிலிருந்து பாதுகாப்பு கொடுத்து உங்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க காளி. இதோட மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை பார்த்துக்கங்க. பார்த்து அதே போல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். எல்லாரும் இந்த மந்திரத்தை பண்ணக்கூடாது. மயானத்துலேருந்து பண்ண போகிறீங்க, அதனால் நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு பண்ணக்கூடாது. இது முறையான குருக்கிட்ட தீட்சை வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த வேலையை செய்யணும். இந்த வேலையும் கிடையாது, எந்த வேலையுமே செய்யக்கூடாது. நீங்கள் செய்ய ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்க ஒரு குருக்கிட்ட தீட்சை வாங்கினதுக்கப்புறம் தான் அந்த வேலையை செய்யணும். செஞ்சு பயன்படுங்க, பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.